இன்றைய செய்திச் சாரலில் முதலில் தமிழக செய்திகளை நாம் பார்ப்போம். சொன்னதை செய்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிய முதல்வர் கருணாநிதியையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளையும் மீண்டும் தேர்வு செய்யுங்கள் என்று சோனியா காந்தி தெரிவித்துள்ளார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று அவர் குறிப்பிட்டார். சென்னை தீவு திடலில் இன்று திராவிட முன்னேற்ற கூட்டணி கட்சிகளின் பிரம்மாண்டமான பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் முதல்வர் கருணாநிதி, காங்கிரஸ் தலைவி சோனியா காந்தி, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் சோனியா காந்தி பேசும்பொழுது இந்தியாவின் முதன்மையான முக்கியமான முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்று தெரிவித்தார். தொழில்துறையிலே வாகன உற்பத்தியிலே முன்னணியில் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்திய திருநாட்டில் தமிழ்நாடு தொழில் உற்பத்தியில் மிகச் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. தமிழகம் தொழில் உற்பத்தியில் மட்டுமல்லாமல் கணனி துறையிலும் முன்னணியில் இருக்கிறது. நெல், கரும்பு, பருத்தி, தேயிலை உற்பத்தியில் முதன்மையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கல்வி, சுகாதாரத்துறையிலும் முன்னணியில் இருக்கிறது. தமிழகம் நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதில் சிறப்பான நிலையில் இருக்கிறது. தமிழக மீனவர்கள் சிலர் தாக்குதல்களில் உயிரிழந்துள்ளது பெரும் வருத்தம் தருகிறது. இனி எதிர்காலத்தில் இதுபோன்ற தாக்குதல்கள் நடைபெறாது என்பதை உறுதியாக சொல்கிறோம். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் முதல்வர் கருணாநிதியின் கடுமையான உழைப்பின் காரணமாக சமுதாயத்தில் அனைத்து தரப்பினரும் முன்னேறும் வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து வருகிறது. அது தொடர வேண்டும். காங்கிரஸ் மட்டுமல்லாமல் கூட்டணியில் உள்ள அனைத்து வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றேன் எனவும் சோனியா காந்தி தெரிவித்தார்.
Development of coastal areas like Puducherry, while protecting
சரி, தமிழக தேர்தலுக்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் அங்கு ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியே தங்கள் தங்கள் வேட்பாளர்களை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்கின்றன. இது தொடர்பாக எழுத்தாளர் கவிஞர் மனுஷ்ய புத்திரனை தொடர்பு கொண்டு செய்திச்சாரலுக்காக கேட்டோம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய தேதிப்படி எந்த ஒரு அணிக்கு சார்பாகவும் ஒரு பெரிய அலை எதுவும் வீசல அப்படிங்கறதுதான் உண்மை. தேர்தல் கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு போட்டி நிலவும் அப்படிங்கிற மாதிரி தான் மாறி மாறி தேர்தல் கணிப்புகள் வந்துட்டு இருக்கு. கடைசி நேரத்துல வந்து எந்த கட்சிக்கு ஆதரவாகவும் இந்த நிலைமை மாறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. ஆனா பொதுவா வந்து திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி பலம் ரொம்ப வலுவா இருக்கு. ஆனா ஜெயலலிதாவிற்கு சாதகமா இருக்கக்கூடிய விஷயங்கள் விஜயகாந்த்ன்றது ஒரு விஷயமும், மற்றபடி ஊழல் விலைவாசி பிரச்சனைங்கிறதும் ஜெயலலிதாவுக்கு சாதகமான அம்சமா இருக்கு. இதுல தீர்மானிக்க போற சக்தி எதுவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னும் அடுத்த வரப்போற சில நாட்கள்ல தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
இப்பொழுது 2G spectrum ஊழல் விவகாரம் எவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது?
பொதுவாக படித்த நடுத்தர வர்க்க மக்களிடையே இந்த பிரச்சனையை பற்றி ஒரு பெரிய விவாதம் இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் தொடர்பாக புது புது தகவல்கள் தினமும் வருவது என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஊழல் நடந்திருக்கிறது என்கிற ஒரு பிம்பத்தை மக்கள் மனதில் உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இது எல்லா தரப்பு மக்களிடமும் இந்த செய்தி சென்று சேர்ந்திருக்கிறது என்று நாம் சொல்ல முடியாது. நடுத்தர மக்களிடமும் நகர்ப்புற மக்களிடமும் இந்த பிரச்சனையை பற்றிய ஓரளவிற்கு ஒரு விழிப்புணர்ச்சி இருப்பதை பார்க்கிறோம். அதனால் அதில் ஒரு கணிசமான பகுதியினர் இதை அடிப்படையாக கொண்டு திமுகவுக்கு எதிராக ஓட்டளிக்க வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப முக்கியமாக இந்த தேர்தலில் இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை தொடர்பாக முக்கியத்துவப்படுத்தப்படுகிறதா? நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
இந்த தேர்தலில் பொதுவாக சீமான் போன்ற ஒரு சிலர் தான் வந்து இந்த தேர்தலில் இலங்கை பிரச்சனையை முன்வைத்து காங்கிரசுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். வைகோ தேர்தல் களத்திலிருந்து வெளியேறியது என்பது இலங்கை தமிழர் பிரச்சனையை இந்த தேர்தலில் ஒரு மையமான பிரச்சனையாக முன்னெடுப்பதற்கு பெரிதும் தடையாக அமைந்து விட்டது. வைகோ தேர்தல் களத்தில் இருந்திருந்தால் நிச்சயமாக இலங்கை தமிழர் பிரச்சனை ஒரு பெரிய அளவில் விவாதத்திற்கு வந்திருக்கும். அந்த வகையில் வைகோ எடுத்த முடிவு என்பது ஒரு அரசியல் ரீதியாக ஈழத்தமிழர் பிரச்சனையை இந்த அரசியல் களத்திலிருந்து மறக்க செய்வதற்கான ஒரு விஷயமாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை.
இலவசங்கள், இரண்டு தரப்பினரும் இலவசங்களை முன்னிறுத்தி இந்த தேர்தல் பிரச்சாரங்களை நிகழ்த்துகிறார்கள். இந்த விடயம், இலவசம் என்கின்ற விடயம் மக்கள் மத்தியில் ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறதா என்ன?
நிச்சயமாக, ஏனென்றால் கடந்த ஆட்சியில் இலவச அரிசி மற்றும் இலவச தொலைக்காட்சி என்பது மிகவும் பரவலான அளவில் மக்களிடம் வந்து ஒரு செல்வாக்கு செலுத்தியதை பார்க்க முடிந்தது. அதனால் தான் ஜெயலலிதா அதற்கு போட்டி போட்டுக் கொண்டு கிட்டத்தட்ட திமுகவின் தேர்தல் அறிக்கையை போன்ற ஒரு அறிக்கையை தயாரித்து இங்கே கொண்டு சென்றிருக்கிறார். அதனால் இலவசம் என்பதற்கு இந்த தேர்தலில் ஒரு பங்கு, குறிப்பாக அடித்தட்டு மக்களிடையே அதற்கு ஒரு பாத்திரம் இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் முக்கிய பிரமுகர்கள் இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக விஜயகாந்தினுடைய கட்சியினர் தேமுதிகவிற்காக பிரச்சாரங்கள் நடத்துகிறார்கள், அதிமுக ஒரு பக்கம் பிரச்சாரம் நடத்துகிறது. ஆகவே இந்த ஒரே மேடையில் இந்த தலைவர்கள் ஒன்று கூடாமல் இருப்பது மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை உருவாக்குமா?
நிச்சயமாக, குறிப்பாக நீங்கள் இது திமுக கூட்டணிக்கும் பொருந்தும், அதிமுக கூட்டணிக்கும் பொருந்தும். ஏன்னால் அதிமுக கூட்டணிக்கும் அதிமுகவிற்கும் தேமுகவிற்கும் இடையே, விஜயகாந்திற்கும் ஜெயலலிதாவிற்கும் இடையே அரசியல் ரீதியாக எந்த விதமான மன ஒற்றுமையும் கிடையாது. அதற்கு பதிலாக அவர்கள் ரெண்டு பேரும் சமீப காலம் வரை மிகவும் நேர் எதிரான ஒரு நிலைப்பாடுகளை மேற்கொண்டிருந்தவர்கள். இது போதாது என்று கடந்த தேர்தலில் ஜெயலலிதா தோல்வி அடைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் விஜயகாந்த். அவருக்கு ஓட்டுகளை பிரித்ததுதான் கடந்த தேர்தலில் ஜெயலலிதா பல தொகுதிகளில் தோல்வியடைந்த அதிமுக தோல்வியடைந்ததற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஜெயலலிதா அதை இன்னும் மன்னிக்க தயாராக இல்லை. எனவே அவர்கள் இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்ற வகையில் தான் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்களே தவிர ஒருவருக்கொருவர் அனுசரணையான ஒரு போட்டி அங்கு இருக்கவில்லை.
இப்ப இது
அடுத்ததாக திமுக கூட்டணியை எடுத்துக்கொண்டால் காங்கிரசும் திமுகவும் கிட்டத்தட்ட மிகவும் பகைமையான ஒரு சூழ்நிலையில் இந்த சட்ட விவகாரத்தால் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. அதனால் அவர்களுக்கிடையேயும் இந்த தேர்தலில் ஒருவருக்கொருவர் அனுசரணையுடன் வேலை செய்யக்கூடிய சூழல் நிலவவில்லை. எனவே இது எல்லாம் நிச்சயமாக ஓரளவுக்கு கூட்டணியில் ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது.
வைகோ இந்த கூட்டணியிலிருந்து விலகியது அதிமுகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவு என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
சில தொகுதிகளில், அதாவது மிகவும் ஒரு நெக் டு நெக் என்று ஒரு போட்டி வரக்கூடிய அல்லது ஒரு சில ஆயிரம் அல்லது சில நூறு ஓட்டுகள் வித்தியாசத்தில் எல்லாம் வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழக தேர்தலில் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் ஏதாவது சில தொகுதிகளில் வைகோ எதிராக போனது என்பது அதிமுகவிற்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியாது.
இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் பல இடங்களில் முன்னணியில் இருப்பதாக தோன்றுகிறதா உங்களுக்கு?
இல்லை, இப்ப இதுவரைக்கும் உள்ள நிலவரப்படி திமுக கூட்டணிக்கு அவ்வளவு சாதகமான சூழல் இருக்கிறது என்று தோன்றவில்லை. இன்னும் கடைசி கட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய மாறுதல்கள் என்பது திமுகவுக்கு சாதகம் அமைந்தால் ஒழிய இது திமுக எதிர்கொள்ள போகிற மிக நெருக்கடியான ஒரு தேர்தலாகத்தான் இது இருக்கும் என்று தோன்றுகிறது.
அது கவிஞர் பதிப்பாளர் manushyaputhiran தமிழகத்திலிருந்து. மத்திய ஆப்பிரிக்க நாடான ஐவரி கோஸ்டில் நாட்டின் தலைமைத்துவம் தொடர்பில் சர்ச்சை.